திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்துல நீத்தல் விண்ணப்பத்துல அடுத்த இரண்டு பாக பாடல்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். பாடல் எண் இருபத்தி ஐந்து. எறும்பிடை நாங்கூழ் எனப் புலனால் அரிப்புண்டு அளந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்று ஒடுங்க உறும் கடிப்போது அவையே உணர்வு உற்றவர் உம்பர் உம்பர் பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே அப்படிங்கிறாரு. என்ன சொல்ல வர்றார் மாணிக்கவாசகர் அப்படின்னா, எப்பவும் போலதான் இறைவனுடைய என்னென்ன மாதிரியான சிறப்புகள் கொண்டவன் இறைவன் அப்படின்னு. இங்க வந்து என்ன கதையை முன் வச்சு சொல்றாரு அப்படின்னா, வெய்ய கூற்று ஒடுங்க வெறும் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்று ஒடுங்க உறும் கடிப்போது அவையே உணர்வு. வெய்யவன் அப்படின்னா இங்க வந்து உம் கொடியவன் அப்படின்னு அர்த்தம். வெய்ய கூற்று, கூற்றுவன் அப்படின்னா யாரு? யமன் இல்லையா? வெய்யவ வெய்யவன் அப்படின்னா கொடியவன். ஆஹ் வெய்ய கூற்று ஒடுங்க அப்படின்னா கொடியவனாகிய யமன் ஒடுங்கும்படி, அஞ்சி நடுங்கும்படி காலனை காலால் உதைத்தார்னு படிச்சிருப்போம் இல்லையா? என்ன கதையை கொண்டு வர்றாரு அப்படின்னா, மார்க்கண்டேயனுக்கு இவ்வளோ நாள் தான் வாழ்க்கைப்பா அப்படின்னு சொல்லி அவனுக்கு இருக்கு. ஸோ அவன் அவனுக்கு அவன் வந்து சாகிற அந்த நேரம் வந்து வந்துடுது. வந்த உடனே என்ன பண்றாரு அவன், யமன் கிட்ட போகக்கூடாதுன்னு யமன் துரத்திட்டு வரும்போது மார்க்கண்டேயன் போய் சிவப சிவபெருமானை கட்டி பிடிச்சிக்கிறான் இல்லையா? அப்ப யமன் என்ன பண்றான், யமன் வந்து தன்னோட பாச கயிறை மார்க்கண்டேயன் மேல போடணும்னு போடுறான். ஆனா அவன் சிவனை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறதுனால அந்த பாச கயிறானது சிவபெருமான் மேலையும் விழுந்துருது. ஸோ சிவனையும் அவன் கட்டி இழுக்கும் போதுதான் சிவனுக்கு வந்து கோவம் வருது. சரி, யமன் வந்து தன்னுடைய கடமையை தானே செஞ்சாரு, சிவன் வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டா, யமன் தன்னோட கடமையை தான் செஞ்சாரு. சிவன் கிட்ட வரல அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா அடைக்கலம் அப்படின்னு பெருமான் கிட்ட வந்தவங்களை பெருமான் என்ன பண்ண மாட்டாரு, கைவிட மாட்டாரு. அது நான் பெருமானுக்கு தெரியும் யாரை வைக்கணும் யாரை வந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானுக்கு தெரியும். அதனால பெருமான் என்ன பண்றாரு, அவனுக்கு இதுக்கு அவனுக்கு அருள் பண்ணி அவனை என்றென்றும் சிரஞ்சீவியாவே இருக்க வைக்கணும்னு பெருமான் வந்து முடிவு பண்ணிட்டாரு. அதனால என்ன பண்றாரு, அவருடைய கால்கள் வந்து எப்படி இருக்கான், அப்படி தா மென்மையா தாமரை மலர் போல இருக்கான். அந்த காலில் அந்த பூவெல்லாம் சூடி இருக்கிறதுனால அந்த மனம் மிகுந்த தாமரை மலர் போன்ற உன் திருக்க கழல்களால் உன்னுடைய பாதங்களால என்ன பண்றாரு, யமனை போ அப்படின்னு காலனை காலால் உதைத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதைத்தான் இங்க சொல்றாரு. வெய்ய கூற்று ஒடுங்க, அந்த கொடியவனாகிய அந்த யமன் வந்து நடுங்க, உறும் கடிப்போது அவையே உணர்வு. உறும் கடிப்போது, உறும் அப்படிங்கிறது வந்து ஈசனுடைய அந்த உறும் கடிப்போதுன்னா ஈசனுடைய அந்த திருவடி வந்து உம் கடினா ம மனம் மிக்க, போதுன்னா வந்து மலர். அது வந்து எப்படி இருக்கான், அந்த அந்த மலர் பூ மலர்லாம் சூடி இருக்கிறதுனால அந்த கால்கள் வந்து அவ்வளோ வாசனையா இருக்கான். அப்பேற்பட்ட அந்த கால்களை வச்சு யமனை வந்து உதைச்சாரு. சரி, ஒண்ணு ப இந்த மாதிரி பண்ணிட்டாரு. இன்னும் என்ன அவருடைய பெருமை? உற்றவர் உம்பர் உம்பர் பெரும்பதமே அடியார் பெயராத பெருமையனே. அதாவது சிவபெருமான் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, சைவ சித்தாந்த முறைப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாலு விதத்துல வந்து சொல்லுவாங்க சிவபெருமானை கும்பிடுறவங்க. என்ன சொல்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம் இதெல்லாம் பத்தி நிறைய சொல்லுவாங்க. இதுல வந்து என்ன சொல்லுவாங்க, தினமும் கோவிலுக்கு போய் கும்பிடுறவங்க ஒரு விதம், அப்புறம் வீட்லயே சுவாமியை வச்சு தினமும் அவருக்கு அபிஷேகம் பண்ணி கும்பிடுறவங்க ஒரு விதம், தினமும் தீட்சை வாங்கி சுவாமியை டெய்லி பூஜை பண்றவங்க ஒரு விதம், சுவாமியவே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு லிங்கம் வந்து கழுத்துலயே போட்டுக்கிட்டு எப்பவும் சுவாமியோடையே இருக்கிறவங்க ஒரு வகை, அப்ப எதுவுமே வேண்டாம்ப்பா அப்பன் எனக்குள்ள இருக்கான்னு நினைச்சு அப்படியே தியானத்துக்கு போறவங்க ஒரு வகை. இந்த மாதிரி ஏகப்பட்ட அடியார்கள் இருக்காங்க இல்லையா? அப்படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து சிவபெருமான் அருள் பண்ணுகிறார். இந்த இது இதை வந்து நாற்பதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சைவ சித்தாந்தத்துல சொல்லுவாங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த என்னன்னா என்ன என்ன இது இதை இதை அப்படியே சொல்லும்போது இது வந்து ஒரு மூணு விதமா சொல்லுவாங்க. என்னன்னா சாலோகம், சாமீபம், சாரூபம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமா இதை வந்து பிடிப்பாங்க. இந்த சரியைங்கிறது வந்து சாலோகத்தை சார்ந்தது, கிரியைங்கிறது வந்து சாமீபத்தை சார்ந்தது, யோகம்ங்கிறது வந்து சாரூபத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அந்த இந்த சாலோகம் அப்படின்னு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இறைவனோட இடத்தை அடைவது, கோவிலுக்கு போறது அந்த மாதிரி. சாமீபம் அப்படிங்கிறது என்னன்னா இறைவனை வந்து நம்மளோட மகன் மாதிரி, இல்லை ஒரு நாம வந்து அவருக்கு ஒரு நம்மளோட அப்பா மாதிரி, அந்த மாதிரி ஒரு உரிமையா பாக்குறது. அதுக்கப்புறம் வந்து சாரூபம் அப்படின்னா இறைவனை ரொம்ப ரொம்ப நெருங்கி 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 வரும்போது சுந்தரர் மாதிரி ஒரு தோழனா பாக்குறது, என் ஃப்ரெண்டுப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அன்பு அன்பு மிகுதினால சிவபெருமான நமக்குள் ஒருவனா ஆக்குறது. இந்த மூன்று நிலைகள்ல உள்ள அடியார்களுக்கு எல்லாம் சிவபெருமான் அருள் புரிவார். உம் மிக மேலான உயர்பதவியை வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து தந்தருள்பவன் யாரு? இந்த நம்மளுடைய சிட சிவபெருமான். அப்புறம் இந்த அடியார்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன அப்படின்னா இந்த அடியார் வந்து எப்பவுமே உன்னைய விட்டு நீங்காத, எப்பவும் நீங்கவே மாட்டாங்க, எப்பவும் சிவன் தான் எனக்கு அப்படின்னு சொல்லி அடியார்கள் வந்து சிவனையே வந்து கும்பிடுவாங்களாம். அடியார் ரொம்ப அந்த மூ அதாவது சிவனே கதின்னு வந்தவங்களுக்கும் அருள் புரிவாரு. அவரை விட்டு நீங்காம எப்பவும் இருக்கிற அந்த அடியார்களுக்கு யாருக்கும் கிட்டாத அந்த ஒரு நல்ல பதவியை வந்து சிவபெருமான் தந்தருள்வாரு. அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே சிவபெருமானை எப்படி வணங்குறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அருள் புரியவர் அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு, உம்பர்னா வந்து மேலோர்னு அர்த்தம். அந்த மாதிரி மேலோர்களுக்கும் உணர்வுற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? உற்றவர் அப்படின்னா உணர்வுற்றவர் அப்படிங்கிறது வந்து அந்த சரியை வழி நின்றவர். அந்த மூன்று விதமான அந்த யோகங்கள் சொல்றாங்க இல்லையா, அதுல அந்த உணர்வுற்றவர் அப்படிங்கிறது வந்து இந்த சரியை வழி நின்றவர், சிவபெருமானை போய் தரிசிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதைத்தான் இங்க வந்து நாவு மாணிக்கவாசகர் வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. இப்படி எல்லாருக்கும் வந்து அருள் புரியவனா சிவபெருமான் இருக்கான். இவர் எப்படி இருக்காராம்? எறும்பிடை நாங்கூழ் என புலனால் அரிப்புண்டு. எறும்பிடை நாங்கூழ், நாங்கூழ் அப்படிங்கிறது வந்து ஒரு பூச்சி, அதாவது மண்புழு மாதிரி ஒரு நாக்கு பூச்சி. அந்த நாக்கு பூச்சிக்கு வந்து எலும்பு கிடையாது, அது அப்படியே ஊந்து ஊந்து தான் போகும். அந்த பூச்சி வந்து நல்லா பெருசா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், மண்புழு சைஸுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எறும்பு வந்து இத்துணூண்டு இருக்கும். அந்த இத்துணூண்டு இருக்கிற அந்த எறும்பு வரிசையா போய் அந்த நாக்கு பூச்சி அப்படியே கடிச்சு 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 வைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். யாராவது போய் அச்சோ பாவம் இந்த எறும்பு வந்து இந்த பூச்சியை கடிக்குது, இது பூச்சிக்கிட்டேருந்து இந்த இந்த எறும்புக்கிட்டேருந்து இந்த பூச்சியை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சு நாம எடுத்து காப்பாற்றுவோமா? நம்ம கண்ணில் தெரிஞ்சா ஒரு வேளை ஐயோ பாவம் பூச்சி, அதுக்கு உயிர் இருக்கு, நம்ம காப்பாற்றுவோம் அப்படின்னு காப்பாற்றுவோமோ என்னமோ தெரியல. மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்டேஜ் அது ஏதோ எங்கேயோ கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க, யாரும் காப்பாற்ற மாட்டோம். அந்த எறும்போட அரிப்புலையே இருந்து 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 அந்த பூச்சி வந்து அப்படியே போகுமா, அதனால எதுவுமே பண்ண முடியாதான். ஈவன் அந்த எறும்பை விட அந்த பூச்சி பெருசா இருந்தாலும் அந்த அதனால எதுவும் பண்ண முடியலையா. அது மாதிரி இவர் என்ன சொல்றாரு, அது எப்படி அந்த பூச்சியை வந்து அரிக்குமோ அது மாதிரி இறைவா நான் என்னோட நெஞ்சு இவ்வளோ பெருசா இருக்கு, அதுல உன்னைய வச்சுக்கணும், உன்னைய போற்றணும், உன்னைய துதிக்கணும், உன்கிட்ட வரணும் வரணும் வரணுங்கிற அந்த ஆசையெல்லாம் இருக்கு. ஆனா என்னோட புலன்கள் இருக்கு பாருப்பா, அந்த அஞ்சும் என்னைய போட்டு மொய்யு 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 மொய்யுன்னு மொச்சு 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 எனக்கு அரிப்பு வந்துருதுப்பா, அரிப்புண்டு என்னால உன்கிட்ட வர முடியாம அந்த ஐம்புலன்களும் என்னை பாடா படுத்துதுப்பா. நான் அந்த பூச்சி வந்து அப்படி இருக்கும், அப்படி எறும்பு கடிக்கும் போது அந்த பூச்சி தனியா தானே கிடக்கும், அதை யாரும் அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணவோ அந்த எறும்புகளை விரட்டி விடவோ மாட்டாங்கல்ல. அது மாதிரி இவர் எப்படி இருக்காராம், வெறும் தமியேனை, வெறும எந்த வெட்டியா இருக்காரு அப்படின்னு மாணிக்கவாசகர் தன்னைய சொல்லிக்கிறாரு. வெறும் தமியேனை, ரொம்ப தனிமையா வெட்டியா நான் இருக்கேன்பா, இப்படி இருக்கிற என்னைய நீ விட்டுடுவியாப்பா, விட்டுடாதப்பா, உன்னோட கூட்டிட்டு போய் என்னைய கரை சேருப்பா அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல ரொம்ப அழகா சொல்றாரு. மறுபடியும் ஒரு தடவை பாடலை பார்த்துட்டு சுருக்கமா பொருளை பார்க்கலாம். எறும்பிடை நாங்கூழ் எனப்புலனால் அரிப்புண்டு அளந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்று ஒடுங்க உறும் கடிப்போது அவையே உணர்வு உற்றவர் உம்பர் உம்பர் பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே. அந்த குடிய அந்த யமன் நடுங்குமாறு செஞ்சப்பா நீனு மார்க்கண்டேயனுக்காக. அவனை வந்து என்ன அழகான உன்னோட பாதங்கள், மனம் வீசுற தாமரை மலர மலர்களை சூடி இருக்கிற வாசம் மிகுந்த அந்த பாதங்களால அப்படி அப்படி வீச அப்படி மிதிச்சு போனியப்பா, உன்னையே போற்றி துடிக்கிற மெய்யடியார்களுக்கெல்லாம் நீ அருள் புரியிறப்பா. விண்ணவராலும் தேவர்களாலும் ஏன் பிரம்மா விஷ்ணுனால அடைய முடியாத அந்த மோட்ச பதத்தை வந்து விண்ணவரால் அடைய முடியாத அந்த மோட்ச பதத்தை அடைஞ்சவன்பா நீனு. அவங்களுக்கெல்லாம் உன்னோட அடியும் முடியும் கிடைச்சுதா? பிரம்மாக்கும் விஷ்ணுக்கும் இல்லையே. அடியவர்களாகிய எங்களுக்காக நீ வந்து கொடுத்தியே, நாங்க உன்னையவே நினைச்சுக்கிட்டு இருக்கோமே, இந்த அடியவர்களுக்கு கருணை காட்டணும்னு நீ இந்த உலகத்துக்கு வந்திருக்கியேப்பா. ம் இந்த அந்த அத்தகு அடியவரால நீங்க பெறாத சிறப்பினை உடையவன்பா நீ, எப்பேற்பட்டவன் நீ, சாதாரணமானவாப்பா மாணவனாப்பா, உனக்கு எவ்வளவு பெருமைகள் இருக்கு. நான் எப்படி இருக்கேன் தெரியுமாப்பா, ஒரு மண்புழு எறும்புகள்கிட்ட சிக்குண்டா என்ன அரிப்பு எடுத்து அந்த மண்புழு யாரும் காப்பாற்ற முடியாம தனியா ஒரு இடத்துல தவிக்குமோ அது மாதிரி ஐம்புலன்களால நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா. நான் ஒரு வெறும் வெறும் தமியேனா இருக்கேன்ப்பா நானு. நான் என் என்னைய யா என்னைய யார்ப்பா காப்பாத்துவா, உன்னைய விட்டா யார் காப்பாத்துப்பா, என்னை விட்டுடாதப்பா அப்படின்னு சொல்லி வெறும் தமியேனை விடியது கண்டாய். என்ன வெறும் தமியேன்பா நான், வெற்றுப்ப வெற்று தனியா இருக்கேன், எதுக்கும் உபயோகம் இல்லாத ஒரு மனுஷனா இருக்கேன் நான், என்னைய வந்து விட்டுடாம நீ உன்கிட்ட கூட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா உருகி உருகி மாணிக்கவாசகர் ஒரு மண்புழு, ஒரு எறும்பு, அதுக்கப்புறம் எப்படி வந்து யமனுக்கு அருள் பண்ணாரு, எப்படி அடியவர்களுக்கு அருள் பண்ணாரு, எப்பவுமே இருக்கிற அடியவர்கள் வந்து எப்படி சிவபெருமானை போற்றி துதிப்பாங்க, தன்னை வந்து சிவபெருமான் விட்டுடாம இருக்கணும் அப்படிங்கிறத பொருள்படுத்தி ரொம்ப அழகா உருகி உருகி பாடுறாரு இந்த பாடல்ல. அடுத்த பாடல் பார்க்கலாம். இப்போ வந்து இருபத்தி ஆறாவது பாடலை பார்க்கலாம். ஸோ இந்த இருபத்தி ஆறாவது பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். இப்போ மாணிக்கவாசகர் வந்து திருவாதவூரில் பிறக்கிறாரு. பிறந்துட்டு மதுரைக்கு வராரு. மாணிக்கவாசகரோட திறமையை பார்த்து மன்னர் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்குறாரு. ஸோ அந்த ஒரு ஒரு பெரிய போர் தளபதியாக ஆகிறாரு. அதுக்கப்புறம் அவரை வந்து குதிரை வாங்குறதுக்கு திருப்பரந்துரை குதிரை வாங்குறதுக்கு அனுப்புறாரு. அவர் பணத்தை எடுத்துட்டு திருப்பெருந்துறை வரும்பொழுது இறைவனால் அங்கே ஆட்கொள்ளப்படுறாரு. ஆட்கொள்ளப்பட்டு இறைவா அப்படின்னு அவர் ம இதுவாக மயங்கி இறைவனுடைய காலடி தீட்சை பெற்று அவர் மயங்கி இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, நீ இன்னும் கொஞ்ச காலம் இங்கே இருந்துட்டு தில்லைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து மற்றவ அடியார்களெல்லாம் கூட்டிட்டு மாணிக்க வாசகரை இங்கே தனியாக விட்டுட்டு போயிடுறாரு. அந்த இறைவனுடைய பிரிவு துயர் தாங்காம இவர் வந்து தவிக்கிறாரு. தவிச்சிட்டு இவர் உத்தரகோசமங்கைக்கு வராரு. அங்கேயாவது இறைவன் இருப்பாரா, நமக்கு ஆசிரியர் கோலம் காட்டுவாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு உத்தரகோசமங்கையில இருப்பாரா இருப்பாரான்னு பார்த்தா அங்கேயும் அவர் வந்து இல்லை. அவருடைய ஆசிரியர் கோலத்தை அங்கே வந்து இறைவன் காட்டலை. ஆஹா இறைவா, என்னை நீ விட்டுட்டு போயிட்டியேப்பா, உன்னை பிரிஞ்சு நான் எப்படியெல்லாம் இருப்பேன், நான் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன், இப்போ இப்படி தப்பு பண்ணிட்டேன் நான், இது தவறு தான், இது நான் தவறு பண்ணினாலும் என்னை நீ விட்டுடாதப்பா அப்படின்னு சொல்லி தான் இறைவன் எவ்வளவு பெருமைகளை உடையவன், தான் என்னென்ன மாதிரியான தவறுகளை எல்லாம் செய்தாரு, எனக்கு கிடைச்சிருக்க அரிய ஒரு பொருளா இறைவன் கிடைச்சாலும் என்னை விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி என்னைய விட்டுடாதப்பா, என்னை நீக்கிட்டு போயிடாதப்பா அப்படிங்கிற ஒரு இதுல தான் வந்து நீத்தல் விண்ணப்பத்தை வந்து மாணிக்க வாசகர் இங்க வந்து பாடுறாரு. இங்க மாணிக்க வாசகர் தன்னைய தவறானவன் தவறானவன் சொல்ல சொல்ல அந்த ஒவ்வொரு சொல்லுமே அது மாணிக்க வாசகரை குறிக்கிறதா படிக்கிறவங்களுக்கு பொருளாகாது, தன்னை நம்மளையே சொல்றாரா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஏன்னா ஒவ்வொரு பாடலும் அவ்வளவு அருமை அருமையா அருமை அருமையா என்ன ஒரு உவமையா இறைவனுடைய பெருமை, தன்னை தான் எப்பேற்பட்ட தவறுகள் செய்திருக்கேன், இப்படி தவறு செஞ்சாலும் என்னைய விட்டுடாதப்பா அப்படிங்கிற அந்த பாணியிலேயே இந்த நீத்தல் விண்ணப்பத்தை எழுதியிருக்காரு. இப்ப நாம வந்து இருபத்தி ஆறாவது பாடலை பார்க்கலாம். பெருநீர் அறச்சிறுமீன் துவண்டு ஆங்கு நினை பிரிந்த வெறு நீர்மையேனை விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி வரும் நீர் மடுவுள் மலைச்சிறு தோணி வடிவின் வெள்ளை குறுநீர் மதிபொதியும் சடைவானம் கொழுமணியே. வியன் கங்கை பொங்கி அப்படின்னா அந்த அந்த அகன்ற கங்கை, கங்கை வந்து எவ்வளவு பெருசு இல்லையா, அப்பேற்பட்ட அந்த பெரிய கங்கை எப்படி இந்த பூமிக்கு வந்தது? பகீரதன் அப்படிங்கிறவனால இந்த பூமிக்கு வந்தது. பகீரத பிரயத்தனம், பகீரதனோட கதை வந்து ரொம்ப பெருசு. அவனுடைய அவனுடைய சகோ அவனோட சகோதரர்கள் முன்னோர்களை காப்பாத்துறதுக்காக கங்கையை இங்கே கொண்டு வரணும்னு ஒரு ஒரு விண்ணப்பத்தை வந்து அவங்க வீட்டில் உள்ளவங்க வைப்பாங்க. ஸோ பகீரதன் என்ன பண்ணுவான், கங்கை இங்கே வரணும்னு சொல்லிட்டு அவரை நோக்கி தவம் பண்ணுவான், பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணுவான். அப்படி தவம் பண்ணும்போது பிரம்மா வந்து சரி ஓகே உன்னுடைய தவத்துக்கு நான் மெச்சினோம், கங்கை வரும், ஆனால் கங்கையை வந்து ஃபுல்லாக பூமிக்குள்ளே விட்டு அந்த பூமி தாங்காது, பூமி அழிஞ்சிடும், அப்பேற்பட்டது, அதை வந்து சின்னதாக்கி விடக்கூடிய ஒரே ஒரு பராக்கிரமம் பொருந்தியவர் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். நீ அவரை நோக்கி தவம் பண்ணணும்னா மறுபடியும் ஒரு பல வருஷங்கள் வந்து சிவபெருமானை நோக்கி வந்து தவம் புரிவான். அப்ப சிவபெருமான் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஒத்தை அந்த கட்டவரலோட நுனியில வச்சு தவம் பண்ணுவானா பகீரதன். அப்படி நுனியில வச்சு தவம் பண்ணும்போது கைகளை மேலே கூப்பி யோசனை பண்ணி பாருங்களேன், ஒரு நா ஒரு நாள் அந்த கால விரல்ல நம்மளை நிக்க சொல்லுங்க, ஒரு நிமிஷம் நம்மளால முடியுமா அப்படின்னு. இப்படி பல வருஷம் அன்ன ஆகாரம் எதுவுமின்றி சுவாசத்தையே வந்து உணவா எடுத்துக்கிட்டு, அந்த காற்றையே சுவாசிச்சு அதையே உணவா எடுத்துக்கிட்டு, அதையே நீரா எடுத்துக்கிட்டு, சூட்டுக்கு வேணும்னா அதையே உன் நெருப்பாவும் எடுத்துக்கிட்டு அப்பேற்பட்ட ஒரு தவம் பண்ணி அந்த பகீரதன் பிரயத்தனப்பட்டு கொண்டு வந்தது தான் இந்த கங்கை. அதுல ஒரு பா நூறு மடங்கு அந்த கங்கை பெருசுன்னா பூ சிவபெருமான் பூமியில் விட்டது ஒரு மடங்கு தான் பூமியில விட்டுருக்காரு. மீதி எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்காரு, அப்படி சூட்டி கங்கையை வந்து தன்னோட சடாமுடியில வச்சிருக்காரு. எப்பேற்பட்ட அவ்வளவு பெரிய கங்கையை அடக்கி தன்னோட தலையில வச்சிருக்காருன்னா அவரோட பெருமையை நாம வந்து என்ன சொல்றது. அந்த மாதிரி சொல்றாரு மாணிக்கவாசகர், வியன் கங்கை பொங்கி அப்படின்னு சொல்றாரு. அந்த பெரிய கங்கை, அந்த அகன்ற கங்கை அப்படி பொங்கி வருதான். வரும்போது அப்படி கீழே கொட்டும் போது அந்த இடத்துல ஒரு பள்ளம் தோன்றுமா. அந்த பள்ளம் வரும் நீர் மடுவுள் மலைச்சிறு தோணி வடிவில் வெள்ளை குறுநீர் மதிபொதியும் சடை. ஆஹா, என்ன அழகான கற்பனை. அங்க அந்த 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 கங்கை அந்த பொ பொங்கி அந்த சிவபெருமான் தலையிலேருந்து கொட்டும் போது அந்த சின்ன பள்ளம் மாதிரி இருக்குமா, அதுல வந்து நல்லா என்ன சொல்றாரு, குறுநீர் அப்படின்னு சொல்றாரு. வெள்ளை குறுநீர் அப்படிங்கிறாரு. வெள்ளை குறுநீர் அதாவது வெள்ளை வெள்ளையேன்னு பளீர்னு ஒளி பொருந்திய குளிர்ச்சி பொருந்திய அந்த பிறை இருக்கு இல்லையா, அந்த சந்திரன் எப்படி இருக்கான் அந்த பள்ளத்துல, ஒரு தோணி ஒரு படகு மாதிரி இருக்கான். அப்படி படகு மாதிரி அந்த இதுல அப்படி ஆடிக்கிட்டு இருக்கான். அந்த தண்ணி அந்த கொட்டுற இடத்துல அப்படி படகு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிற அந்த பிறையை சூடிய என்னுடைய பெருமானே, நீ எப்படி இருக்க, வானம் கொழுமணியே, நீ அப்படி சூடிக்கிட்டு அப்படி ஞான வெளியில ஒளி வீசக்கூடிய தக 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 தகன்னு மின்னக்கூடிய என்னோட மாணிக்கமா இருக்கியேப்பா அப்படின்னு இறைவனுடைய அழக ரொம்ப ரொம்ப அழகா மாணிக்கவாசகர் இங்க வந்து விவரிக்கிறார். என்ன ஒரு அழகு பாருங்களேன். இந்த இந்த மாதிரி தான் சம்சாரம் அப்படிங்கிற இந்த கடல்ல நம்ம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளை காப்பாத்துறதுக்கு யாரு வரணும்? தோணியப்பர் இருக்கார் இல்லையா சீர்காழியில, அது மாதிரி அந்த படகுல வந்து அந்த தோணியப்பர் வந்து நம்மளை வந்து கூட்டிட்டு போனோம். நம்ம ஒரு விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா அப்படிங்கிற பாடல்ல கூட வரும். அலை மாதிரி கடல் வந்தாலும் என்னைய காக்கின்ற படையா நீ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி. அந்த மாதிரி என்னைய கா நான் அந்த ஒரு உவமையை கூட நாம் இந்த இடத்துல நாம் பொருத்தி பார்த்துக்கலாம். அப்படி கூட நாம இந்த இடத்துல வந்து அந்த பொருளை வந்து நினைச்சு பார்க்கலாம். ஸோ அப்பேற்பட்ட பெருமை பொருந்தவன் நீதான்ப்பா. அப்புறம் தான் எப்படி இருக்காராம், பெருநீர் அறச் சிறுமீன் துவண்டு ஆங்கு நினை பிரிந்த வெறுநீர்மையேனை விடுதி கண்டாய். பா, என்ன ஒரு கற்பனை. அதாவது ஒரு பெரிய வெள்ளம், ஒரு ஆத்த ஒரு ஆறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து நல்லா மழை பெஞ்சு நிறைய தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து மீன் எல்லாம் அப்படி மீன் நல்லா சக்க சக்க சூப்பராக அந்த தண்ணியில் விளையாண்டுக்கிட்டு சூப்பராக தத்தளிச்சுக்கிட்டு அப்படி இருக்குமா அந்த மீன். திடீர்னு அந்த வெள்ளமெல்லாம் வடிஞ்சு போகும்போது அந்த இருந்த தண்ணியையும் சேர்த்து அடிச்சுக்கிட்டு போயிடும். அப்போ அந்த இடத்துல சின்ன குட்டையாக கொஞ்சோண்டு ஆறு வத்தி போயிருந்தாலும் அங்கங்கே கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும்போது அந்த கொஞ்சோண்டு தண்ணியில் இந்த மீன் சின்னதாக இருந்தால் கூட அந்த மீனுக்கு நீந்துறதுக்கு நிறைய தண்ணி வேணும் இல்லையா? அந்த அந்த கொஞ்சோண்டு தண்ணியில் அப்படியே அந்த மீன் துடிச்சுக்கிட்டு இருக்குமா. அதுக்கு தண்ணி இருக்குது, அது ஆனால் அதுக்கு வந்து போதிய அளவுக்கு தண்ணி இல்லை அப்படிங்கிற அளவுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்குமா. அது மாதிரி இங்கே மாணிக்க வாசகர் துடி துடிக்கிறாராம். நான் வந்து உன்னைய பிரிஞ்சிட்டேன்ப்பா, நீ அங்கே எனக்கு காட்சி கொடுத்த, நான் எல்லாத்தையும் ஏத்துட்டு இருக்கணும், நான் இங்கே வெறும் பையன்ப்பா, வெறும் நீர்மையேனை விடுதி கண்டாய். நான் பிரிஞ்சு நான் இங்கே அந்த மீன் எப்படி துடிக்கிதோ அந்த கொஞ்சோண்டு தண்ணியில அது மாதிரி நான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா, உன் உன்னோட கருணையால நீ வந்து என்னைய கூட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாரு. அந்த மீன்கள் வந்து வாடிதலை போல உன்னை விட்டு நீங்கின நீங்கிட்டேன் நான், அப்படி பயந்துக்கிட்டு நான் இருக்கேன்ப்பா, அப்படி துடி துடிச்சுக்கிட்டு இருக்காராம். இங்க இன்னும் கொஞ்சம் உயிரை வச்சுக்கிட்டு இறைவன் கடப்பாரா கடப்பாரா கடப்பாரான்னு துடிச்சுக்கிட்டு இருக்காராம். அப்பேற்பட்ட என்னைய வந்து நீ விட்டுடாதப்பா அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு. இப்ப இன்னொரு தடவை பாடலை பார்த்துட்டு பொருளை பார்த்துடலாம். பெருநீர் அறச் சிறுமீன் துவண்டு ஆங்கு நினை பிரிந்த வெறுநீர்மையேனை விடுதி கண்டாய். வியன் கங்கை பொங்கி வரும் நீர் மடுவுள் மலைச்சிறு தோணி வடிவின் வெள்ள வெள்ளை குறுநீர் மதிபொதியும் சடைவானம் கொழுமணியே. அதாவது நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? அந்த பேருருவாகி அந்த பெரிய அகன்ற அந்த கங்கையை வந்து பெருக்கெடுத்து வருகின்ற அந்த நீரை உன்னோட தலையில சூடி வச்சுக்கிட்டு இருக்கப்பா, உன்னோட தலையில வச்சுக்கிட்டு இருக்க. அதுலேருந்து அந்த அதுலேருந்து அதுல இருக்கிற அந்த நீர் அப்படி இருக்கிற அந்த தண்ணி வந்து எப்படி இருக்கான், ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்கான். அதுல வந்து அந்த சின்ன அந்த சந்திரன் அழகான ஒரு தோணி மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. அது வந்து அழகா வெள்ளை நிறத்துல அப்படியே ஒளி பொருந்திய நிறத்துல வந்து இருந்துட்டு இருக்கு. நீ வந்து சடைமுடி உடையவன்பா, நீ வந்து வான வெளியில் உள்ள ஒரு அழகா கொழுமணி அப்படிங்கிற ஒரு மாணிக்கமா இருக்கப்பா, தக தக தகன்னு மின்னக்கூடிய ஒரு ஞான ஒளியில வந்து ஒளி வீசக்கூடிய ஒரு மாணிக்கமா இருக்கப்பா. உன்னோட பெருமையை நான் எப்படியெல்லாம் சொல்றதுப்பா. நீ அந்த ஒரு நிறைய நீர்ல இருக்கிற மீன் வந்து அந்த நீரெல்லாம் போன உடனே இத்தினூண்டு தண்ணிக்குள்ள துடி துடிச்சுக்கிட்டு இருக்கும்ல, அந்த நீரெல்லாம் வத்தி விட்டதுக்கு அப்புறம் சின்ன சின்னதா துடிச்சுக்கிட்டு இருக்கும்ல, அது மாதிரி உம் உன்னை பிரிஞ்சு நான் அந்த மீன் மாதிரி நான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா, என்னை கைவிட்டுடாதப்பா, என்னையும் உன்னோட கூட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல இறைவனுடைய பிரிதல் தன்னை எப்படியெல்லாம் வாட்டுது அப்படிங்கிறத பத்தி பாடியிருக்காரு. நாளைக்கு அடுத்த இரண்டு பாடல்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.